வணக்கம். இன்றைக்கி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நட்சத்திரங்களோட ரகசியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான தான தர்மங்கள் இதை மட்டும்தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி என்ன பதிவுனா நட்சத்திரங்களோட ரகசியம். அது என்னங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஆண்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரக்காரவங்க, இப்போ ஒருத்தர் வந்து அவிட்ட நட்சத்திரமாக இருந்தாருன்னா அவர் செய்யக்கூடிய தான தர்மத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு உரிய தான தர்மத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த தானத்தை செய்யும்பொழுது உங்களுக்கு எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் அது நீங்கி உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். வாங்க பதிவுக்கு போகலாம். என்னென்ன நட்சத்திரம்? அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து பார்க்க போகிறோம். அஸ்வினி நட்சத்திரம் செய்ய வேண்டிய தானம் மஞ்சள் தானம், பரணி நெல்லி பொடி தானம், கார்த்திகை நட்சத்திரம் வற்றல் குழம்பு தானம், ரோஹிணி நட்சத்திரக்காரங்கள் தயிர் தானம், மிருகசிரிஷம் பருப்பு தானம், திருவாதிரை களி கூழ் தானம், புனர்பூசம் பால் சாதம், பூசம் நட்சத்திரம் சாம்பார் சாதம், ஆயில்ய நட்சத்திரம் வத்தல் குழம்பு, மக நட்சத்திரம் கீரை வகைகள், பூரம் நட்சத்திரம் பலாப்பழ இனிப்பு சாதம், உத்திர நட்சத்திரம் புளியோதரை, ஹஸ்தம் நட்சத்திரம் தேங்காய் சாதம், சித்திரை நட்சத்திரம் சர்க்கரை பொங்கல், சுவாதி நட்சத்திரம் பருப்பு பொடி சாதம், விசாக நட்சத்திரம் கருவேப்பிலை பொடி சாதம், அனுஷ நட்சத்திரம் வெண்பொங்கல், கேட்டை நட்சத்திரம் மாங்காய் சாதம், மூலம் நட்சத்திரம் அதிரசம், பூராடம் நட்சத்திரம் போலி, உத்திராடம் நட்சத்திரம் கடலை மாவு, திருவோணம் நட்சத்திரம் கேசரி அரிசி மாவு, அவிட்ட நட்சத்திரம் அவல், சதயம் நட்சத்திரம் சேலை புடவை வகைகள், பூரட்டாதி நட்சத்திரம் புட்டு, உத்திரட்டாதி நட்சத்திரம் உளுந்து பக்ஷணம், ரேவதி நட்சத்திரம் கொத்தமல்லி துவையல் சாதம். இப்படி அவரவர் நட்சத்திரத்திற்கு உரிய தான தர்மங்களை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு சீரும் சிறப்புமான ஒரு வாழ்க்கை அமையும். இந்த பதிவில் நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கு உரிய ஆண்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்களை தான் பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பெண்களுக்குண்டான இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உரிய பெண்கள் என்னென்ன தான தர்மம் செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம்.
பதிவை நல்லா முழுமையாக நான் பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனால் குரல் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவில் ஆண்கள் உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம், உங்களோட கணவரோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ யார் இந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு என்ன தான தர்மமோ, உதாரணத்துக்கு வற்றல் குழம்பு இருந்துச்சு அப்படின்னா வற்றல் குழம்பை சாதமாக செஞ்சு அந்த சாதத்தை ஒரு அஞ்சு பேருக்கோ இல்லை ரெண்டு பேருக்கோ முடிஞ்ச வரைக்கும் இதை தானம் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான துன்பங்களும் மறைஞ்சு சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து சேரும். பொதுவாக தான தர்மங்கள் செஞ்சாலே எல்லா வகை புண்ணியங்களும் வந்து சேரும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அன்னதானம் செஞ்சாலே நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களும் போய் புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ, ஆனால் இதுக்கப்புறம் உங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன தானமோ அதை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்குரிய நட்சத்திரத்துக்குரிய தான தர்மங்களை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு பெரிய மாற்றத்தை தரும். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் இந்த பதிவு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் பெண்களுக்குரிய நட்சத்திர தான தர்மங்களை பற்றி பார்க்க போகிறோம். மறக்காமல் அடுத்து வரக்கூடிய பதிவையும் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.